Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாடி ஜோதிடர் கா பார்த்திபன் இருக்காரு. சுய தொழில் செய்யக்கூடிய ஜாதக அமைப்பு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
தொடர்ந்து ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடா நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்ப நிறைய பேர் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. கூட்டு தொழிலாகட்டும் இல்ல சொந்தமா ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இதற்கான சேர்க்கை என்ன மாதிரி ஜாதகத்துல இருக்கணும்?
ஓகே, அதாவது வந்துங்க கூட்டு தொழில் அப்படிங்கிறத தனியாக ஒதுக்கி வைப்பாங்க, பேசுவோம். தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, அதுவும் சுய தொழில். ஒரு ஜாதகத்துல குரு என்ற கிரகம் அல்லது சூரியன் என்ற கிரகம், இந்த ரெண்டும் தான் வந்து சுய தொழிலுக்கான கிரகம். அதுலேயும் குறிப்பாக சூரியன் என்ற கிரகம் மிகவுமே முக்கியமானது. ஒரு ஜாதகத்துல சூரியன் பலமாகாம அந்த ஜாதகரால சுய தொழிலுக்கு போகவே முடியாது. இதுல சூரியன் பலமாகும் பொழுது தந்தையை காலி பண்ணிடுது, அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நிறைய சுய தொழில் பண்றவங்களுக்கு அப்பா சரி இருக்காது, காரணம் சூரியன் பலமானதுனால. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்ற கிரகம் ஆட்சி உச்சம் நீசம் அடைந்தால், அல்லது பரிவர்த்தனை அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் அடைஞ்சா, அல்லது ஒரு ராசியினுடைய ஆரம்பத்துல 2 டிகிரி இறுதி 2 டிகிரி இருந்தா இவங்க சொந்த தொழில் பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம். அப்ப இவங்க சொந்த தொழில் பண்றது எப்படி ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, ஒன்று டைரக்டா சொந்த தொழிலுக்கு வரவங்க இருக்கிறாங்க, சிலர் வந்து வேலைக்கு போயிட்டு வேலை பிடிக்காம வெளியே வரவங்க இருக்கிறாங்க, சிலர் வந்து ஏதாச்சும் ஒன்று அவங்களாகவே இயற்கையாகவே ஜாலியாக போயிட்டே இருக்கும், திடீர்னு திடீர்னு யாரோட சேருவாங்க, திடீர்னு சொந்த தொழிலுக்கு வந்துடுவாங்க. இப்படி பல்வேறு வகையில் வராங்க. இதையுமே வந்து நம்ம கோச்சாரங்களையும் சில ஜோசியர்கள் தசாபுத்தியை பயன்படுத்தினா அதையும் வச்சுட்டு இந்த தொழில்களை பற்றி பேசலாம். ஆனால் சூரியன் பலமாக இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். சூரியன் பலமாக இருந்தால் தான் அந்த ஜாதகர்னால சொந்த தொழில் பண்ண முடியும். ஒரு ஜாதகத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்திருந்தா அவங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சூழல்கள் பிடிக்காது அவங்களுக்கு. மெது மெதுவாக அவங்க மேலே ஒரு குறை சொல்லுவாங்க, இவங்க மேலே ஒரு குறையாகும், அப்படியே மெதுவாக வெளியே வருவாங்க. வெளியே வந்து ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க. குருவும் சனியும் சேர்ந்துருந்துச்சுன்னா சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிடுவாங்க. நிறைய போராட்டங்களை கடந்து ஓரளவுக்கு மெதுவாக டெவலப் ஆகி வருவாங்க. ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் ஒரு 35 வயசுக்கு மேலே பெருசாக டெவலப் ஆகி வருவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய அந்த போக்குகளை புரிஞ்சுக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்தால் இந்த போக்கெல்லாம் போயிட்டு கடைசியாக அவங்க சொந்த தொழிலுக்குள்ளே வந்துடுவாங்க. அந்த சொந்த தொழிலுக்கு வரும்பொழுது அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சியோ உச்சமோ நீசமோ அடையாமல் இருந்தா, அல்லது வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ அடையாமல் இருந்தா இவங்க கூட்டு தொழில் பண்ணலாம். ஒருவேளை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நிலை அடைஞ்சிருந்துச்சு, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வந்து ஆட்சியா இருக்கு, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வந்து நீசமா இருக்கு, ஒரு ஜாதகத்துல செவ்வாய் உச்சமா இருக்கு, அல்லது பரிவர்த்தனையா இருக்கு, வக்ரமா இருக்கு அப்படின்னா இவங்க சொந்த தொழில் பண்றப்ப பார்ட்னர்ஷிப் போட்டு தான் லாஸ் ஆக போறாங்கன்னு அர்த்தம். நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அதுல போய் காசை போட்டு லாஸ் பண்ணுவாங்க. இந்த செவ்வாய் பிரச்சனை இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போகவே கூடாது, அதுக்குள்ளதான் போவாங்க. வேணும்னு நான் தலைகளாக தான் குதிப்பேன்னு ஒரு இடத்துல கவுண்ட் பண்ணி சொன்ன மாதிரி போவாங்க. அப்போ இது மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க சொந்த தொழில் பண்ணும் பொழுது பார்ட்னர்ஷிப்பை தவிர்க்கலாம். அப்போ சூரியன் பலமாக இருக்கிறது சொந்த தொழில், செவ்வாய் பலமாக இருந்தால் பார்ட்னர்ஷிப் போடக்கூடாது. இதுல ஒரு ஜாதகருக்கு சூரியன் பலமாக இருந்தால் அதோடு சேர்த்து சந்திரனும் பலமாக இருந்தால் உணவு சம்பந்தமான தொழில், அல்லது ஐடி, அல்லது மீடியா, அல்லது டிரான்ஸ்போர்ட், அல்லது வெளிநாடு தொடர்பான சொந்த தொழில் எதை வேணாலும் செய்யலாம். அல்லது பேணி பாதுகாக்கக்கூடிய என்னன்னா அந்த நர்சிங் ஹோம் வச்சுருப்பாங்க, அப்புறம் ஹாஸ்டல் வச்சுருப்பாங்க, இது மாதிரி விஷயங்களும் சந்திரனா பலமான செய்யலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் பலமாயிருச்சு, புதனும் பலமாயிருச்சு அப்படின்னா உணவு, மருந்து, டப்பா, கண்டெய்னர், வெளிநாடு தொடர்பான பணிகள், அல்லது டெக்ஸ்டைலு, எலக்ட்ரானிக் பொருள்கள், எழுத்து பொருள்கள், இதெல்லாம் வச்சு நம்ம தொழில் செய்யலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் பலமாயிருச்சு, செவ்வாயும் பலமாயிருச்சு அப்படின்னா அவங்க வந்து இயந்திரம், மருத்துவம், வண்டி வாகனங்கள், உணவு, இதெல்லாம் வச்சு தொழில் பண்ணலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் பலமாயிருச்சு, சுக்கிரனும் பலமாயிருச்சு அப்படின்னா அவங்க ஆடம்பர பொருள்கள், நகைகள், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு, கல்யாண மண்டபம் கட்டி விடுறது, தேட்டர் சம்பந்தமான வேலைகள் செய்கிறது, பணத்தை முதலீடு செஞ்சு இந்த மாதிரி தொழில்கள் செய்யலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் குருவும் பலமாயிருச்சு அப்படின்னா ஏஜென்சிஸ் நடத்தலாம், எல்லாத்துக்குள்ளேயும் மீடியேட்டர், புரோக்கரேஜ் வேலை பண்ணலாம். அதே மாதிரி அவங்க வந்து இந்த பாரம்பரியமான தொழில்களை செய்கிறது, இது மாதிரி விஷயங்கள் செய்யலாம். சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணி, ப்ரொஃபஸர் பணிலாம் செய்யலாம். ஒரு ஜாதகத்தில் சனியும் சூரியனும் பலமாயிருச்சு அப்படின்னா சர்வீஸ் ஓரியன்டாக எந்த பணி வேணாலும் செய்யலாம். அதே ஜாதகத்தில் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்துருக்குது. நான் சொல்றது செவ்வாயும் சந்திரனும் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தாலும் சரி, 1 5 9 சேர்ந்திருந்தாலும் அவங்க வந்து வண்டி வாகனங்கள், உணவு, மருத்துவம் இது செய்யலாம். ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துருச்சுன்னா சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணி, அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல் ரிலேட்டட் ஜாப், அப்புறமா கட்டட தொழில்கள் செய்யலாம். ஒரு ஜாதகத்தில் புதனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா கட்டடத்துறையிலேயே கனிமம் தொடர்பான, தாது பொருள்கள் தொடர்பான செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர் ஐட்டங்கள் செய்யலாம். ஒரு ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்துருச்சுன்னா இயங்கக்கூடிய பணிகள், அதுக்கப்புறமா வந்து கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய பணிகள் செய்யலாம். ஒரு ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருச்சுன்னா அவங்க வந்து இயங்கக்கூடிய பணிகள், வண்டி வாகனங்கள், இயந்திரங்கள், அறுவை சிகிச்சைகள், மக்கள் இதெல்லாம் அருவருப்பான்னு நினைக்கிறாங்கன்னா அந்த தொழில்கள்லாம் பண்ணலாம். வண்டி வாகனங்கள், லாரி வச்சிருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சனி செவ்வாய் இணைவு இருக்கும். அப்போ சூரியனும் குருவும் சேர்ந்துருச்சுன்னா எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அட்வைஸ் கொடுக்கறது, கவுன்சிலிங் கொடுக்கறது, ஆடிட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை செய்யலாம். குருவோ அல்லது சுக்கிரனோ வக்ரம் பரிவர்த்தனை அடைஞ்சுன்னா ஆடிட்டர் போயிடலாம். செவ்வாய் வக்ரமோ பரிவர்த்தனை அடைஞ்சுன்னா ஃபயர், கிச்சன், அப்புறமா எலக்ட்ரிசிட்டி, இந்த மாதிரி தொழில்களை போகலாம். இது மாதிரி சொல்லிக்கிட்டே அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்கலாம். அது வந்து நம்ம பார்ட் பார்ட்டாக பிரித்து இன்னுமே நம்ம டீட்டெயிலாக என்னென்ன தொழிலுக்கு என்னென்ன மாதிரி கிரகங்கள்லாம் இருந்துச்சுன்றதெல்லாம் நிறைய பேசலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த கிரகங்களை பற்றி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு ஜாதகத்தில் எடுத்த உடனே சொந்த தொழில் செய்யணும்னா சூரியன் பலமாக இருக்க வேண்டும். இப்போ சூரியன் டைரக்டாகவும் பலமாகலாம், அல்லது சூரியனுக்கு பலமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சூரியனுடன் ஏதாச்சும் வக்கரமான கிரகங்கள் வந்து உட்காந்துருக்கலாம். அப்படி உட்கார்றப்ப என்ன ஆயிருது, ஆட்டோமேட்டிக்காக இந்த சூரியன் தன்னுடைய பலத்தை அதிகமாக்கி அது அப்போ என்ன, ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, சூரியன் பரிவர்த்தனை ஆயிருக்கணும், இல்லைன்னா சூரியன் விளிம்பில் இருக்கணும், அல்லது சூரியனுடன் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் வக்கரமோ பரிவர்த்தனை விளிம்போ அடைஞ்சிருந்துச்சுன்னா அந்த ஜாதகரும் சொந்த தொழில் செய்கிறாரு. சார் ஜாதகத்தெல்லாம் பார்க்க முடியாது, அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து சித்திரை மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம், ஆவணி மாதம் பிறந்திருந்தா நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம். அல்லது ஒரு தமிழ் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் 2 தேதி, இறுதி 2 தேதி பிறந்திருந்தா நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம்.
அது எப்படி சார்? ஆ ஆ ஆ.
தமிழ் மாசத்துல ஃபர்ஸ்ட் 2 தேதி, சித்திரை 1, சித்திரை 2, இல்லைன்னா சித்திரை 30, 31, இது மாதிரி ஆரம்பத்தில் 2 தேதி, இறுதி 2 தேதியில பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டில் அப்பாவுடைய அன்பு சரியில்லை, அப்பா ஃபாரின் போயிட்டாரு, அப்பா மிலிட்ரியில் இருந்தாரு, அப்பா அம்மா விட்டு போயிட்டாரு, அப்பா இறந்துட்டாரு, இது மாதிரி அப்பாவுடைய அன்பே இல்லாமல் இருக்கு உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யலாம்.
இது எப்படி சார் இந்த கால்குலேஷன்?
வேற ஒன்றும் இல்லை, சூரியன் பலமானா அப்பா இருக்க மாட்டாருங்க, அவ்வளோதான்.
ஓகே.
அப்போ சூரியன் பலமாயிருச்சுன்னா தான் உங்களுக்கு அப்பா இல்லாமல் இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்கள நம்ம என்ன செய்ய சொல்லலாம், சொந்த தொழில் செய்ய சொல்லலாம். இது வந்து என்னன்னா ஜாதகத்தை பார்த்து புரியாதவங்களுக்கு இப்படி நம்ம சொல்லி புரிய வைக்கிறோம். அல்லது எப்போ பார்த்தாலும் மைக்ரேன் தலைவலி இருந்துகிட்டே இருக்குது, ஒரு பக்கமாகவே வந்து இந்த சர்விக்கல்ல பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, முதுகு தண்டில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னா நீங்கள் சொந்த தொழில் செய்யலாம். அதுவுமே வந்து சூரியனுடைய தொழில் தான். அல்லது கண்ணு பிரச்சனை இருக்குது, பல்லு பிரச்சனை இருக்குது, முடி வந்து நரைச்சிக்கிட்டே இருக்குது சின்ன வயசுல இருந்ததுன்னா அவங்க சொந்த தொழில் செய்யலாம்.
ம்.
இது எல்லாமே என்னன்னா ஒன்று கிரகத்தை வச்சு பார்க்குறோம், இல்லைன்னா அதனுடைய ரிசல்ட்டை வச்சு பார்க்குறோம், அவ்வளோதான். அப்போ இதெல்லாம் சொந்த தொழில் செய்யறதுக்கான யோகம். எந்த தொழில் செஞ்சாலும் மேக்சிமம் பார்ட்னர்ஷிப் இல்லாமல் செய்யறது ஆகச்சிறந்தது.
ம்.
ஏன்னா நிறைய தொழில்கள் ஆரம்பிச்சு பார்ட்னர்ஷிப்பில் தான் போய் லாஸ் ஆகுது.
ஆமா.
இந்த பார்ட்னர்ஷிப் எது வரை செய்யலாம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு நான் சின்ன வயசுல நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஹோட்டலை பற்றி தெரியாது. அப்போ நான் என்ன தான் செய்யறது அப்படின்னா, நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து தப்பு தப்பாக வச்சு ஆரம்பிச்சு ஒரு 2 குண்டானை வாங்கிட்டு வருவோம், 2 கரண்டியை வாங்கிட்டு வருவோம், அடுப்பு போடுவோம், தப்பு தப்பாக போட்டு தோசையை பிச்சு கிச்சு எதையோ செஞ்சு பழகிட்டு நாங்கள் தோசை கடையெல்லாம் வச்சு ஹோட்டல் வைக்கிறோம்.
ம்.
கொஞ்ச நாள் கழிச்சு இது சண்டையாக போகுது, இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு மூட போகிறோம். ஆனால் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது.
ம்.
இதை வந்து ட்ரைனிங் மோடாக எடுத்துக்கிட்டு ஒரு அது ஆரம்ப காலத்தில் செய்யலாம். 50 வயசுல ஒரு ஆளோட பார்ட்னர்ஷிப் போட்டு பழக தேவையில்லை. ஆரம்ப காலத்தில் ஒரு 15 வயசுலேருந்து ஒரு 25 வயசுக்குள்ளே நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்கள் ஃப்ரெண்டோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு செஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் 2 பேரும் ட்ரைனிங் எடுக்கிறீங்க, ட்ரைனிங் கொடுத்த காசை அதை எடுத்துகிட்டு போயிடலாம். இதையே வாழ்க்கை ஃபுல்லாக உட்காந்துட்டு நான் பார்ட்னரோடய செஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு செய்யறத தவிர்ப்பது நல்லது.
ஒருவேளை இந்த கூட்டு தொழிலுக்கு 2 பேரோட ஜாதகத்திலயும் என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தா அவங்க சேர்ந்து பண்ண?
எதுவுமே பண்ணக்கூடாது. செவ்வாய் அதிகாரமாக இருந்தால் பண்ண முடியாதுங்க. செவ்வாய் அதிகாரமாக இருந்தால் தான் உங்கள் பார்ட்னர்ஷிப்பை போவாங்க, போனால் தான் அவங்க லாஸ் ஆவாங்க. நான் ஒன்று ஐடியா வேணா சொல்லலாம். இது என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, என்னுடைய ஐடியாவில் நான் பார்த்த வரைக்கும் 2 கன்சர்ண்டாக ஆரம்பிக்கிறவங்க.
ம்.
இப்போ இவர் ஒரு பேரில் ஆரம்பிப்பார் ஒரு கம்பெனி, இவர் ஒரு பேரில் ஆரம்பிச்சு 2 பேரும் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறது.
ஓகே.
அந்த ப்ராஜெக்ட் எடுக்கிற வரைக்கும் இவங்க 2 பேரும் கொலாபரேட் பண்ணியிருப்பாங்களே தவிர 2 பேரும் பார்ட்னர் கிடையாது.
ம். ம்.
2 நிறுவனங்கள் சேர்ந்து ஒரு ஆர்டர் எடுக்குது. இப்படி எடுத்துக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரதில்லை.
ம்.
அதை விட்டுட்டு 2 பேரும் சேர்ந்து ஒரே கம்பெனி ஆரம்பிச்சோம்னா அடிச்சுக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இதுலேயுமே நிறைய பெயர்கள் இருக்கு. அந்த பெயர்கள்லாம் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு.
ம்.
இப்போ இதெல்லாம் சொன்னோன்னா இப்போ சண்டை வந்துடும். அதனால வந்து நான் சொல்றது அதான், மேக்ஸிமம் வந்து பார்ட்னர்ஷிப் அப்படின்னாலே டீடு போட்டு செய்யுங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா வாய் மூலமாக போகக்கூடிய பார்ட்னர்ஷிப் எதுவும் உருப்படுறது இல்லை. ஏன்னா எல்லா விஷயத்தையும் ஒரே நாளில் ஓப்பனாக பேச முடியாது. சில விஷயங்கள் பேசுகிறப்ப பிற்காலத்தில் சங்கடங்கள் வரலான்றதுனால தள்ளி போடுறது எல்லாமே பிரச்சனையாயிருது.
ம். ம். ம்.
மேக்ஸிமம் செவ்வாய் அதிகாரமானதாக தான் பார்ட்னரே போவீங்க. செவ்வாய் அதிகாரமாக இருந்தால் பார்ட்னர்ஷிப்பில் லாஸ் வரதான் செய்யும்.
ம்.
இதை தவிர்க்க முடியாது. அதனால சொந்தமாக தொழில் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சனி வக்ரம், சனியோட சூரியன் சேர்றது, குருச்சந்திரன் இணைவு, இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப மினிமமாக குரோத் ஆகணும். சரவணா ஸ்டோர் வந்து ஒரு 200 கோடி ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு நீங்கள் 200 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே கடை வச்சேன்னா ஒரு 2 மாசத்துல மூடிடுவேன். ஏன்னா சரவணா ஸ்டோருடைய ஓனருடைய எக்ஸ்பீரியன்ஸ் 2000 கோடிக்கு இப்போ சமமானது. எனக்கு அந்த இது இல்லை இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ நான் காசு இருக்குன்றதுக்காக லோன் கிடைக்குதுன்றதுக்காக நிறைய பேர் எதையாச்சும் ஒன்று ஆரம்பிச்சு லாஸ் ஆயிரும்.
ம்.
இந்த பக்கமாக போகிறேன், ரோட்டில் பார்க்குறப்ப வெறும் காப்பி கடையாக இருக்குது. அப்போ நம்மளும் காப்பி கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பேங்க்குக்கு போகிறேன், செக் எழுதி கொடுக்குறாங்க, காப்பி கடை வைக்கிறேன். ஒரு வாரம் கூட என்னால் ஓட்ட முடியாது.
ம்.
பால் எங்கேருந்து வருது, பால் எப்படி மேனேஜ் பண்ணுறது கூட எனக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போ எல்லாரும் செய்கிறான்றதுக்காக காசு இருக்குன்றதுக்காக செய்யக்கூடாது. எதை செஞ்சாலும் மினிமமாக உங்கள் கை காசு போட்டு ஆரம்பிங்க. ஒரு 6 மாதம் ஓட்டுனதுக்கப்புறமா அதை விரிவுபடுத்துங்க. இதுதான் பெட்டர் ஐடியா. ஏன்னா நான் நிறைய பேர் தோற்று போகிறத பார்த்துருக்கேன். அவங்களுடைய அறியாமையினால தான் தோற்று போகிறாங்க. எங்கே தோற்று போகிறாங்கன்னா அவங்களுடைய அந்த ஆர்வத்தால் தோற்று போகிறாங்க. எதையும் மினிமமாக செஞ்சால் கண்டிப்பாக குரோத் இருக்குது.
ஒரு சிலவங்க இந்த கை மாத்தி விடுறது தான். இதுல இதை எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டாம், இது வரும் அப்படின்னு நான் அவங்களுக்கு மாத்தி விட்டுருவேன். அதுல இருந்து எனக்கு
அது சும்மா பெருமைக்காக பேசுறதுங்க. எல்லாருக்குமே கைமாத்தி வர்றதுக்காக யாரும் செய்யறது இல்லை.
ம்.
எல்லாமே அதில் இன்ட்ரெஸ்டாக தான் செய்கிறாங்க. ஒரு காலத்தில் முடியாத போது அவங்க கைமாற்றி விட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, தன்னைத்தானே ஏமாத்துறதுக்காக தவிர யாருமே இப்படி பிஸ்னஸ் பிளான் பண்ணிலாம் யாரும் கைமாற்றி வர்றது செய்யறது கிடையாது.
ம். ம்.
எல்லாம் அதில் குரோத் ஆகணும்னு நினைச்சு செய்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அதை மேனேஜ் பண்ண முடியாமல் நிறைய சிக்கலில் மாட்டும் பொழுது பெருமைக்காக எதையாச்சும் சொல்லி தன்னைத்தானே ஒரு ஒரு இது பண்ணிக்கிறது, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை தானே தவிர மேக்சிமம் எங்கேயாச்சும் நான் சொல்கிற மாதிரி இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருங்க, இல்லைன்னா தோத்துருவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது.
ம். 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 ம்.
ஏன்னா போடுற அமௌண்ட்டு கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே.
நிறைய பேர் நிறைய காசுகளை போடுறாங்க, அது கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம். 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 ஓகே. இப்போ பிசினஸ் பத்தி நம்ம பேசும்போது இன்னைக்கு பெண்கள் இதுல வந்து நிறைய வராங்க. வீட்ல இருந்தே கூட நிறைய பிசினஸ் எல்லாம் பண்றாங்க. ஜாதக அமைப்பு நீங்க சொன்னீங்க, கட்டங்கள் இந்த மாதிரி காம்பினேஷன். இப்போ பெண்களுக்கு அப்படின்னு எடுக்கும்போது ஏதாவது குறிப்பான விஷயங்கள் இருக்கா?
அப்படிலாம் இல்லைங்க, எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான்.
ம்.
மேக்சிமம் பெண்கள் எடுக்கக்கூடிய தொழில்கள் அப்படின்னு பார்க்குறப்ப மீடியாக்குள்ளே வராங்க.
ம்.
அதுக்கப்புறம் மீடியாக்குள்ளே வர்றதுக்கு மீன ராசின்னு ஒரு ராசி இருக்குது. அந்த ராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கணும், அல்லது கன்னி ராசியில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கணும். இது ரெண்டுமே மீடியா அல்லது டெக்ஸ்டைல் அல்லது இந்த ஆடை ஆபரணங்கள் அல்லது மேக்கப் ஐட்டம், இது எல்லாமே வந்து மீன ராசிலையும் கன்னி ராசிலையும் ஏதோ ஒரு கிரகம் இருக்கலாம். ராகு இருக்கலாம், கேது இருக்கலாம், சூரியன் இருக்கலாம், சந்திரன், எந்த கிரகம் இருந்தாலும் அவங்க அதுக்குள்ள வந்துடலாம்.
ம்.
அதே ஜாதத்திலே வந்து சந்திரனும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்குது அப்படின்னா அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணிகளுக்கு போகலாம்.
ம்.
அப்போ லேடிஸ் செய்யறதுக்குன்னு சில வேலைகள் இருக்கு இல்லைங்களா, அதை நான் சொல்லிக்கிறேன். அப்போ மேக்சிமம் நீங்கள் லேடிஸ் செய்யறதுக்கான வேலைகள் இதுதான், சொல்லிக் கொடுக்கறது, அப்புறம் மீடியா பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, அப்புறமா வந்து அழகுக்கு சம்மந்தமான வேலைகள், இது எல்லாமே வந்து இந்த ரெண்டு கட்டங்களில் காரண காரண கட்டங்களில் ஏதாச்சும் ஒரு கட்டத்தில் ஒரு கிரகம் இருந்தால் கூட போதும் அவங்க செய்யலாம் அப்படின்றது பற்றி தெரிஞ்சு.
ம். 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 ஓகே. நீங்க அப்பா இல்ல, இல்ல அப்பாக்கு ஏதாவது பிரச்சனை அப்படி இருக்கிறவங்க சுய தொழிலுக்கு வருவாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ம் ம் ஆமாம்.
ஆனா சில இடத்துல நம்ம பாக்குறோம் வழி வழியா அந்த பிசினஸை பண்ணிட்டே வருவாங்க.
ம் ம் ம்
சோ இந்த காம்பினேஷன் இதுல என்ன நடந்ததுனால இது, ஏன்னா நம்ம இப்ப சரவணா ஸ்டோரே கூட எடுத்துட்டோம் அப்படின்னா வழி வழியா அவங்க அந்த பாரம்பரியமா அந்த தொழிலை பண்ணிட்டு வர்றாங்க.
இல்லை இது ஆமாம் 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 ஆமாம்
சோ இதுல என்ன இருக்கு சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை அது வந்து உங்களுக்கு இதை இன்னும் டீப்பாக பேசுனா நிறைய குழப்பமாகும். இப்போ சூரியன் அப்படிங்கக்கூடிய கிரகம் டைரெக்டாக அதிகாரம் ஆயிருக்குது, பவர் ஆயிருக்குது அப்படின்னா அவங்க அப்பாவுடைய அன்புகள் கிடைக்கிறது இல்லை. இப்போ நான் ஒரு தடவை பேசுகிறப்ப ஒரு ஒரு பாப்புலரான ஒரு அரசியல்வாதி பேரை சொல்லி இவங்க அப்பாவுக்கு 3 பொண்டாட்டி இருந்துச்சுல, அவங்க நாட்டே ஆண்டாங்களேன்னு ஒருத்தர் கேட்டார்.
ம்.
அவங்க அப்பாவுக்கு 3 பொண்டாட்டி இருக்கிறதே தொல்லை இல்லைங்களா?
ம்.
அதுவே ஒரு குறை இல்லையா?
ம்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே ஓகே.
அப்ப சரியான அப்பாவா இருக்கிறது இல்லை. கடைசி வரைக்கும் என்னை படியிலே தூக்கி உட்கார வச்சுட்டு எனக்கு 4 பொண்டாட்டி இருக்குதுன்னா அது சரியான அப்பா இல்லை இல்லைங்களா?
ம் ம் ம்.
நான் சொல்றது அப்பாவுக்கான தகுதியோட அவங்க இருக்கிறது இல்லை.
ஓகே.
அப்ப நீங்களே புரிஞ்சுக்குங்க.
அப்ப இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் முழுசா கிடைக்காது.
நான் சொல்றது வந்து அவங்க அப்பாவா இருக்கிறது இல்லை, சரிங்களா?
ம்.
அவங்க வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வேற ஒருத்தரோட வாழ்றாங்க.
ம் ம் ம்
எப்படி அந்த தந்தைக்கான அந்த தகுதியை என்ன செய்யறாங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல சறுக்க விட்டுறாங்க.
ம்.
அப்ப அது ஒரு பஞ்சாயத்து தானே.
ம்.
அப்ப அப்பாவுக்கு 2 கல்யாணம், அப்பாவுக்கு 3 கல்யாணம்ன்றது என்ன அர்த்தங்க? அங்க ஏதோ இக்கனா இருக்கு. அப்ப அப்பாவுடைய அன்பு கிடைக்காம போயிருச்சுன்னு தான் அர்த்தம். அவர் அப்பா கொஞ்சமே செய்யட்டுமே, ஆனா அங்க ரெண்டாம் பட்சமா ஆயிருது இல்லையா?
ம். ம். ம்.
அப்ப நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதான், இது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆளு தானே, தெரிஞ்ச ஆளு தான் எல்லாருக்குமே இல்லைங்களா?
ம். ம் ம் ம்.
அப்ப அப்பாவுடைய தொழிலே வந்துச்சு, அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க, அரசு தொழிலுக்கு வந்துட்டாங்க, சொந்த தொழிலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா யூஸ் இல்லை. காரணம் என்னன்னா அவங்க அப்பாவுக்கு ரெண்டாம் பட்சமா தான் அவர் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா?
ம் ம்.
அப்ப இதே மாதிரி நீங்க கேட்ட கேள்விக்கு யாரெல்லாம் நினைச்சு மனசுக்குள்ள கேட்டீங்களோ அவங்களெல்லாம் போய் பொருத்தி பாருங்க, இதே மாதிரி வந்து நிற்கும்.
ம்.
அப்ப தந்தை தந்தையருடைய ரோலை சரியாக செய்யலை அப்படின்னு அர்த்தம்.
செய்யல.
அது வந்து கூடயே வச்சிருக்கலாம், தங்கத்தட்டுல தாங்கலாம், தலையில தூக்கி உட்கார வச்சிருக்கலாம்.
ம்.
ஆனா அவர் சரியான அப்பாவா இல்லை, அவ்வளவுதான், சரிங்களா?
ஓகே. ஸோ இப்போ அப்பாவோட பிஸ்னஸ் வச்சு அதை கால்குலேட் பண்ணி மகனுடைய தொழில் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத கணிக்க முடியுமா சார்?
அது அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இவருடைய ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒருத்தருக்கு வந்து 12 அப்ப பசங்க இருந்தாங்க ஒரு காலத்துல, எல்லாருமே ஒரே தொழிலை செய்யலை.
ம். ம்.
அவங்கவுங்க ஜாதகத்தை பற்றி தான் பார்க்கணும். நம்ம வந்து இங்கே வந்து சூரியனை நம்ம பேஸ் பண்றதுனால இவருக்கு இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி பார்க்குறோமே தவிர வேற ஒருத்தரை வச்சுட்டு இன்னொருத்தருக்கு சொல்றது வந்து கொஞ்சம் சிக்கலான ஒரு பலன் தான், ஓகேங்களா?
ம். ஓகே.
அதனால வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து தான் சொல்லணும்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து சுயதொழில் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான காம்பினேஷன் இருந்தா என்ன மாதிரியான தொழில் அமைப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
வணக்கங்க.